அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அதாவது யார் வந்து 3 தடவை அல்லாஹு தாலாவிடத்தில் சொர்க்கத்தை கேட்டு துவா செய்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த சொர்க்கம் சொல்லுது, யா அல்லாஹ் அந்த அடியாரை சொர்க்கத்தில் நுழையச் செய் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இன்னும் யார் வந்து 3 தடவை அல்லாஹு தாலாவிடத்தில் நரகத்திலேருந்து பாதுகாப்பு கேட்குறாங்களோ அவங்களுக்கு அந்த நரகம் சொல்லுது, யா அல்லாஹ் அந்த அடியாரை நரகத்திலேருந்து பாதுகாப்பு கொடு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியதாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் யார் வந்து சொர்க்கத்தை தா அப்படின்னு 3 தடவையும் இன்னும் நரகத்திலேருந்து பாதுகாப்பு கொடு அப்படின்னு சொல்லி 3 தடவையும் கேட்குறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி கொடுக்கக்கூடியவனாக இருக்கான் இன்ஷா அல்லாஹ். எனவே நாமளும் சொர்க்கத்தை அதிகமாக கேட்கக்கூடியவங்களாகவும் இன்னும் நரகத்திலேருந்து பாதுகாப்பு தேடக்கூடிய அடியார்களாகவும் இருக்கக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.